நெய் சாப்பிடுவதால் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? நெய்யில் பல நன்மைகள் அடங்கியுள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: செரிமான பிரச்சனைகள். நெய்யை எண்ணெயின் பதிலாக பயன்படுத்தும் போது செரிமான மண்டலத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் சீராக்க உதவலாம். வைட்டமின்கள். நெய்யில் வைட்டமின் ஏ, டி, இ மற்றும் கே போன்றவை காணப்படுகின்றன. இவை உடலுக்கு தேவையான வைட்டமின்களை வழங்குகின்றன. நெய் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். குறிப்பாக வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு நெய் அதிகம் கொடுத்தால் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெற்று அவர்கள் சரியாக ஆரோக்கியமாக இருப்பார்கள். இதய ஆரோக்கியம். நெய்யில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் கொழுப்பை கரைக்கக்கூடிய வைட்டமின்கள் இதயத்தின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். நெய் உடலின் மெட்டபாலிசை தூண்டி அதிக கொலஸ்ட்ராலினை கரைத்துவிட உதவுகிறது. வயதானவர்கள் நெய்யை உணவில் சேர்த்து கொண்டால் தசைகள் மற்றும் மூட்டுகளின் தேய்மானம் குறையும். இதனால் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பலருக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படுவது சாதாரணம். இதற்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை உணவில் சேர்த்து சாப்பிடுவது சிறந்த தீர்வு. நெய்யின் பயன்களை பூர்வீகமாக பயன்படுத்தி அது உடலுக்கு பல ரீதியான நன்மைகளை அளிக்கின்றது.